அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, crochet ஸ்டிச்சோட name, symbols, number of turning chain பற்றி எல்லாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட செகண்ட் பார்ட்டு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுட்டு அதன் பிறகு இந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு புரியும். செகண்ட் பார்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, crochet ஸ்டிச்சோட சிம்பிள் ஏற்கனவே வரைஞ்சிருக்கோம். இந்த வீடியோலையும் அதே போல் வரைஞ்சி காட்ட போகிறேன். யான் ஓவர்னா என்ன, turning chain does not count as a stitch அப்படின்னா என்னன்றதை பற்றியெல்லாம் நான் இன்னைக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாங் சைஸ் நோட்டில் பென்சிலில் இது போல் பாக்ஸ் எல்லாம் வரைஞ்சிட்டு முதல் பாக்ஸில் crochet ஸ்டிச்சுன்னு எழுதணும். அடுத்த பாக்ஸில் crochet சிம்பிள்னு எழுதணும். அதுக்கு அடுத்த பாக்ஸில் அப்ரிவேஷன்னு எழுதணும். அதுக்கு அடுத்த பாக்ஸில் நம்பர் ஆஃப் டேர்னிங் செயின்னு எழுதணும். அதுக்கு அடுத்த பாக்ஸில் நம்பர் ஆஃப் யான் ஓவர்னு எழுதணும். அதுக்கு அடுத்த பாக்ஸில் turning chain does not count as a ஸ்டிச்னு எழுதணும். crochet stitch name இதை எல்லாமே இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோலையும் நான் எழுதியிருக்கேன். இந்த வீடியோவில் ரொம்ப குட்டியாக தெரிகிற மாதிரி இருக்குது, அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே அந்த ஸ்டிச்சோட நேம் எல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. செயின் ஸ்டிச்சோட சிம்பிள் எப்படி வரையணும்னு, ஓவல் ஷேப்பில் சின்னதாக ஒரு ஓவல் வரையணும். இதுதான் செயின் ஸ்டிச்சோட சிம்பிள். செயின் ஸ்டிச்சோட அப்ரிவேஷன், அதாவது செயின் ஸ்டிச்சோட short name C H. Number of turning chain அப்படின்னா ஸ்டிச் போட்டுட்டு டேர்ன் பண்ணும்போது எத்தனை ஸ்டிச் போடணுன்றது. ஆனால் செயின் ஸ்டிச்சுக்கு டேர்ன் பண்ணுறதுக்கு எந்த ஸ்டிச்சும் இல்லை, அதால இது போல கோடு போட்டுருணும். Number of yarn over, chain ஸ்டிச்சுக்கு யான் ஓவர் எதுவும் கிடையாது, அதால் செயின் ஸ்டிச்சுக்கு இதே போல கோடு போடணும். Turning chain does not count as a ஸ்டிச்சுக்கு அதுவும் எதுவும் கவுண்ட் கிடையாது, அதால அதுக்கும் ஒரு கோடு போடணும். ஸ்லிப் ஸ்டிச்சோட சிம்பிள் எப்படி வரையணும்னா சின்னதாக ஒரு புள்ளி, இதுதான் ஸ்லிப் ஸ்டிச்சோட சிம்பிள். ஸ்லிப் ஸ்டிச்சோட அப்ரிவேஷன் எஸ்எல்னு போடலாம், இல்லைன்னா எஸ்டின்னு போடலாம். இது ரெண்டுமே ஸ்லிப் ஸ்டிச்சை தான் குறிக்கும்.
ஸ்லிப் ஸ்டிச்சுக்கு நம்பர் ஆஃப் டேர்னிங் செயின் எதுவும் கிடையாது, அதால் கோடு போடணும் இந்த பாக்ஸில். நம்பர் ஆஃப் யான் ஓவரும் எதுவும் கிடையாது, அதுக்காக சின்ன கோடு இந்த பாக்ஸில் போடணும். ஸ்டிச்சு எதுவும் கவுண்ட் கிடையாது, அதனால இந்த பாக்ஸ்லேயும் ஒரு கோடு போடணும். செயின் ஸ்டிச், ஸ்லிப் ஸ்டிச் இது ரெண்டு ஸ்டிச்சுக்கும் number of turning chain, number of yarn over, count stitch இது எதையுமே நம்ம கணக்கு எடுத்துக்க கூடாது. சிங்கிள் குரோஷேட்டோட சிம்பிள் எப்படி வரையணும்னா எக்ஸும் போடலாம், இல்லைன்னா ப்ளஸ்ஸும் போடலாம். அதாவது பெருக்கல் குறியும் போடலாம், இல்லைன்னா கூட்டல் குறிய போலவும் இருக்கும். அது சிங்கிள் குரோஷேட்டோட சிம்பிளாக நம்ம வரையலாம். சிங்கிள் குரோஷேட்டோட அப்ரிவேஷன், அதாவது ஷார்ட் நேம் எஸ்சி.
சிங்கிள் குரோஷேட்டோட நம்பர் ஆஃப் டேர்னிங் செயின் ஒன்று. நம்பர் ஆஃப் யான் ஓவர் எதுவும் கிடையாது, அதுக்காக சின்னதாக ஒரு கோடு போடணும். Turning chains does not count அப்படின்னா சிங்கிள் குரோஷேட்டுக்கும் டேர்னிங் செயினை நம்ம கவுண்ட் பண்ணக்கூடாது. ஆஃப் டபுள் குரோஷேட்டோட சிம்பிள் இது போல ஒரு கோடு போட்டுட்டு அதுல இருந்து இன்னும் ஒரு கோடு இப்படி இழுக்கணும். அதாவது டீ போல போட்டோம்னா இதுதான் ஆஃப் டபுள் குரோஷேட்டோட சிம்பிள். ஆஃப் டபுள் குரோஷேட்டோட abbreviation H D C. Half double குரோஷேட்டோட number of turning chain ரெண்டு செயின் போட்டும் லைன் திருப்பலாம், அல்லது ஒரு செயின் போட்டும் லைன் திருப்பலாம். நம்பர் ஆஃப் யான் ஓவர் ஒன்று. இப்போ டேர்னிங் செயின் எதுல கவுண்ட் பண்ணக்கூடாதுன்னா ஒரே செயின் போட்டு லைன் திருப்பணும்னா அந்த ஸ்டிச்சு நம்ம கவுண்ட் பண்ணக்கூடாது. அதே ஸ்டிச்சில் இன்னும் ஒரு ஆஃப் டபுள் குரோஷே போடணும். ரெண்டு செயின் ஸ்டிச் போட்டு லைன் திருப்பணும், செயின் ஸ்டிச்சை ஒரு ஆஃப் டபுள் குரோஷேட்டா கவுண்ட் பண்ணிக்கலாம். அப்படி ஒரே செயின் ஸ்டிச் போட்டு இருந்தா அந்த ஒரு ஸ்டிச்சை ஆஃப் டபுள் குரோஷேட்டா கவுண்ட் பண்ணக்கூடாது. டபுள் குரோச்சேட்டோட சிம்பிள் எப்படி வரையணும்னா ஆஃப் டபுள் குரோச்சேட்டுக்கு எப்படி டீ போட்டோமோ அதே போல டீ வரைஞ்சிட்டு இந்த பக்கமா இருந்து சைடா ஒரே கோடு போட்டோம்னா அதுதான் டபுள் குரோச்சேட்டோட சிம்பிள். டபுள் குரோச்சேட்டோட அப்ரிவேஷன் டிசி. டபுள் குரோச்சேட்டோட நம்பர் ஆஃப் டேர்னிங் செயின் மூணு. டபுள் குரோச்சேட்டோட யான் ஓவர் ஒன்று. இந்த டபுள் குரோச்சேட்டோட டேர்னிங் செயின் நம்ம மூணு போட்டுட்டோம்னா அந்த மூணு செயின் போட்டுட்ட பிறகு அடுத்த லைன் நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு அந்த மூணு செயினை ஒரு ஸ்டிச்சா நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். ட்ரிபிள் குரோச்சேட்டோட சிம்பிள் எப்படி வரையணும்னா டி வரைஞ்சிட்டு இது போல் சைடில் ரெண்டு கோடு வரையணும். ட்ரிபிள் க்ரோச்சேட்டோட அப்ரிவேஷன் டிஆர். ட்ரிபிள் க்ரோச்சேட்டோட நம்பர் ஆஃப் டேர்னிங் செயின் நாலு. ட்ரிபிள் க்ரோச்சேட்டோட நம்பர் ஆஃப் யான் ஓவர் ரெண்டு. ட்ரிபிள் க்ரோச்சேட்டோட டேர்னிங் செயின் நாலு போட்டோம்னா அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த நாலு செயினை நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். டபுள் ட்ரிபிள் க்ரோச்சேட்டோட சிம்பிள் எப்படி வரையணும்னா டி வரைஞ்சிட்டு இந்த கோட்டில் சைடாக மூணு கோடு போட்டோம்னா இதுதான் டபுள் ட்ரிபிள் க்ரோச்சேட்டோட சிம்பிள். டபுள் ட்ரிபிள் க்ரோச்சேட்டோட abbreviation D T R. Double triple க்ரோச்சேட்டோட number of turning chain அஞ்சு. டபுள் ட்ரிபிள் க்ரோச்சேட்டோட யான் ஓவர் மூணு. சாரி, டபுள் க்ரோச்சேட்டுக்கு சிம்பிள் ஒரு கோடு போடணும், ஆனால் நான் ரெண்டு கோடு போட்டுட்டு இருக்கிறேன். இதை நான் அழிச்சிட்டு கரெக்டாக டீ போட்டுட்டு ஒரே ஒரு கோடு போட்டுக்கிறேன். டபுள் ட்ரிபிள் க்ரோச்சேட்டில் அஞ்சு செயின் ஸ்டிச் டேர்னிங் செயினாக போடணும். அந்த அஞ்சு செயின் ஸ்டிச்சையும் நாம் ஒரு ஸ்டிச்சாக கவுண்ட் எடுத்துக்கணும். நோட்டில் நீங்கள் எழுதும் போதும் ஆஃப் டபுள் க்ரோஷேட்டுக்கு நம்பர் ஆஃப் டேர்னிங் செயின் ரெண்டு அல்லது ஒன்றுன்றதையும் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் க்ரோஷேட் ஸ்டிச்சோட சிம்பிள்ஸ், அப்ரிவேஷன் மறுபடியும் பார்த்தோம். அது கூடவே எல்லா ஸ்டிச்சோட நம்பர் ஆஃப் டேர்னிங் செயினும், யான் ஓவர்னா என்ன, turning chain does not count as a ஸ்டிச்சுன்னா என்னன்றதை பற்றி வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.